ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பாலிட்டி daily ten questions தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது கொஸ்டின் தாங்க நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ ஜிகே பொறுத்தவரையிலும் நம்ம daily ten கொஸ்டின்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் எயிட் தனியாக பார்த்துட்டு இருக்கோம், யூனிட் நைன் தனியாக பார்த்துட்டு இருக்கோம். அப்புறம் ஓவராலாக சிலபஸ்லாம் சேர்ந்து ஒரு டென் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? சரி, அது இல்லாமல் பாலிட்டி தனியாக நம்ம ஒரு டென் கொஸ்டின்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? ஸோ வருங்காலத்தில் நம்ம என்ன பண்ணலாம், ஜிகேல இருக்கக்கூடிய பத்து டாபிக் கூட டென் டென் கொஸ்டினோட நம்ம வந்து என்ன பண்ணலாம் பார்க்கலாம். அது இன்னும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? எப்படின்னா சயின்ஸில் டென் கொஸ்டின்ஸ், கரண்ட் கரண்ட் அஃபேர்ஸும் டென் கொஸ்டின்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். அப்புறம் ஜியாகிரபியில் டென் கொஸ்டின்ஸ், எக்கனாமிக்ஸில் டென் கொஸ்டின்ஸ், இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணலாம் எல்லாத்துலேயும் டென் டென் கொஸ்டின் பார்த்தா இன்னும் நம்மளுக்கு வந்து நிறைய கவர் ஆகும். சரிங்களா? சரி வாங்க கைஸ் வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகே கைஸ், நம்ம லாஸ்ட் வீடியோல ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம் இல்லைங்களா? ஸோ அதுக்கான ஆன்சர் இப்போ பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ள போகலாம். வன்முறையை கைவிட்டு பொது சொத்துக்களை பாதுகாத்தலை கூறும் அடிப்படை விதி எது? ஓகேங்களா? பாருங்க, நம்மளுக்கு அடிப்படை கடமைகள் ஐம்பத்தொன்னு ஏழு வந்து வச்சிருப்பாங்க. அதை என்ன பண்ணிருப்பாங்க, பொது சொத்துக்களை என்ன பண்ணணும், பாதுகாக்கணும். வன்முறையை கைவிட்டு பொது சொத்துக்களை வந்து பாதுகாக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அது சொல்லக்கூடிய அந்த விதி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொன்னு ஏழு ஐ. ஓகேங்களா? அப்ப சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஐ அப்படின்றதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஐம்பத்தொன்னு ஹெச் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆறு அறிவியல் கோட்பாடு ஆராய்ச்சி மனப்பான்மையோட என்ன பண்ணணும், வர வளரணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. டியை பொறுத்தவரையில வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து தேசிய பாதுகாப்புக்கு தேவைப்படுறப்ப என்ன பண்ணணும், நம்ம தேசிய பணியாற்றுறதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும், தயாரா இருக்கணும்னு சொல்லக்கூடியது தான் டி. ஓகேங்களா? ஜியை பொறுத்தவரையில வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழலை மேம்படுத்தி அந்த சூழலை வந்து வாழக்கூடிய சூழலை வந்து ஏற்படுத்தணும். ஓகேங்களா? இதுதான் வந்து ஜி. அப்போ சி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து ஒன்னாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. அரசின் நெறிமுறை கோட்பாடுகள் எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளன? ஸோ இந்த வீடியோ நம்ம பார்க்க போறது டிபிஎஸ்பி தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ டிபிஎஸ்பியை பொறுத்தவரையிலும் எந்த நாட்டிலிருந்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்த டிபிஎஸ்பியை வந்து எடுத்திருக்காங்க. அப்படியே ஒரு நீங்க டெஸ்ட் போல் அட்டன் பண்ணுங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஓகேங்களா? ஸோ பாருங்க, அப்போ டிபிஎஸ்பி எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது? சூப்பர், எந்த நாடுங்க? அயர்லாந்துல இருந்து தான் எடுக்கப்பட்டிருக்கும். டி தான் இதுக்கான ஆன்சர். ஸோ நம்ம இந்திய அரசியலமைப்புல அயர்லாந்துல இருந்து தான் என்ன பண்ணியிருப்பாங்க, அரசின் நெறிமுறை கோட்பாடுகளை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, எடுத்திருப்பாங்க. அடுத்த செகண்ட் கொஸ்டின், அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகளை பற்றி கூறும் விதிகள் யாவை? ஸோ அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள் வந்து எந்த விதியிலிருந்து எந்த விதி வரணும் சொல்லுது அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்வி. சூப்பர், இதுக்கான ஆன்சர் நீங்க நேரம் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க.
ஸோ டிபிஎஸ்பியை பத்தி சொல்லக்கூடிய அந்த விதிகள் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறுல இருந்து ஐம்பத்தி ஒன்று வரை. ஓகேங்களா? இப்போ நடந்த DO exam ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு DO எக்ஸாம்ல இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. டிபிஎஸ்பி அதாவது அரசு கொள்கையின் வழிகாட்டு நெறிமுறைகளை குறிப்பிடும் விதிகள் யாவை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. முப்பத்தி ஆறுல இருந்து ஐம்பத்தி ஒன்று வரை direct principles of state policy அப்படின்னு சொல்லுவோம் நம்ம டிபிஎஸ்பியை. ஸோ ஒன்று டு நாலுனா நம்மளுக்கு தெரியும், இது வந்து இந்திய ஒன்றியங்களும் அதன் பகுதியில பத்தி சொல்லக்கூடியது. அஞ்சு டு பதினொன்று நம்மளுக்கு தெரியும் குடியுரிமை. ஸோ குடியுரிமை பத்தி சொல்லக்கூடியது அஞ்சு டு பதினொன்று. பன்னெண்டு டு முப்பத்தி ஐந்து. ஸோ பன்னெண்டு டு முப்பத்தி ஐந்து சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமைகள். ஓகேங்களா? ஸோ அடிப்படை உரிமைகளை பத்தி சொல்லக்கூடியதான் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு டு முப்பத்தி ஐந்து. அரசு கொள்கையினை வழிகாட்டும் நெறிமுறைகளை பத்தி சொல்லக்கூடியது முப்பத்தாறு டு ஐம்பத்தி ஒண்ணுங்க. ஓகேங்களா? அப்போ இதுக்கான சரியான ஆன்சர் வந்து டி தான் வந்து சரியான ஆன்சர். அடுத்து ஏழைகளுக்கு சட்ட உதவி, ஏழைகளுக்கு சட்ட உதவி வழங்கும் முப்பத்தொன்பது ஏ விதியை புதிதாக சேர்த்த சட்ட திருத்தம் எது? இப்போ இதை குரூப் ஒன் எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த குரூப் ஒன் எக்ஸாம்ல இந்த கேள்வி கேட்கப்பட்டிருந்ததுங்க. ஆஹ் அதாவது ஏழை மக்களுக்கு என்ன பண்ணணும், இலவசமான சட்ட உதவி வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க. விதி முப்பத்தொன்பது ஏ, இது எந்த விதி அப்படின்னு கேட்டிருந்தாங்க. முப்பத்தொன்பது ஏ தான் வந்து அதை குறிப்பிடுது. அதை சேர்த்த சட்ட திருத்தம் எது அப்படின்றதான் உங்களுக்கான கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. ஸோ நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறின் மூலமா தான் என்ன பண்ணியிருப்பாங்க, புதுசா வந்து இந்த விதியை வந்து சேர்த்திருப்பாங்க. விதி முப்பத்தொன்பது ஏ. ஓகேங்களா? என்ன பண்ணணும், அனைத்து குடிமக்களுக்கும் சமமான நீதியை வழங்கணும். அதனால என்ன பண்ணணும், ஏழை எளிய மக்களுக்கு இலவசமான சட்ட உதவியை வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுல வந்து சொல்லியிருப்பாங்க. ஏதான் இதுக்கான ஆன்சர், நாற்பத்தி ரெண்டாவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. அடுத்து நான்காவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. மக்களின் ஊட்டச்சத்து உணவு, வாழ்க்கை தரம் மற்றும் பொது சுகாதார பொது சுகாதாரத்தின் தரத்தை முன்னேற்றுதல் பற்றி குறிப்பிடும் விதி எது? ஸோ மக்களோட ஊட்டச்சத்து உணவு, அடுத்து வாழ்க்கை தரம், பொது சுகாதாரத்தோட தரத்தை முன்னேற்றுதல், இதை பற்றி குறிப்பிடக்கூடிய அந்த விதி எது? ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் எதுங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர், விதி நாற்பத்தி ஏழு. ஓகேங்களா? ஸோ விதி நாற்பத்தி ஒன்னை பொறுத்தவரையில வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அரசு வந்து பாதிக்கப்படுறவங்களுக்கும் சரி வேலைக்கான உரிமை, கல்விக்கான உரிமைகளை பற்றி சொல்றதா வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்று. நாற்பத்தி மூணை பொறுத்தவரையில வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து தொழிலாளருக்கும் என்ன பண்ணணும், ஒரு நியாயமான கூலி அவங்களோட வாழ்க்கை தரம் மேம்படுறதுக்காக உதவி செய்யணும் அப்படின்றதான். நாற்பத்தி மூணு ஏ அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா தொழிலாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொழிற்சாலையோட நிர்வாகத்துல தொழிலாளர்களும் பங்கு பெறணும்னு சொல்லக்கூடியதான் நாற்பத்தி மூணு ஏ. நாற்பத்தி ஏழு தான் மக்களோட அந்த ஊட்ட சத்தான ஊட்டச்சத்து உணவு வாழ்க்கை தரத்தை பத்தி குறிப்பிடுதுங்க. அடுத்து கூற்றை கவனி. ரெண்டு கூற்றுகள் இருக்கு, அதுக்கான ஆன்சர்ஸ் இருக்கு. ஸோ கெஸ் பண்ணுங்க. விதி நாற்பத்தி ஏழு உடல்நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும் மது வகைகள் மற்றும் போதை மருந்துகளை தடை செய்தல். விதி நாற்பத்தி எட்டு பசுக்கள், கன்றுகள் மற்றும் கால்நடைகள் வதை செய்வதை தடுத்து அவற்றை பாதுகாத்தல்.
சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சி, ஒன்னு மற்றும் ரெண்டும் சரி, இரண்டுமே சரிதாங்க. என்னப்பா இப்பதான் மேல நாற்பத்தி ஏழு வந்து உடல் ஊட்டச்சத்து உணவு, மக்களோட வாழ்க்கை தரம், பொது சுகாதாரம்லாம் சொன்னேன் அப்படின்னு சொன்னா, ஆமாங்க, இது அதுல தாங்க வரும். ஓகேங்களா? எதில் வரும்டானா இந்த உடல் நலத்திற்கு தீங்கு விளையக்கூடிய மது வகைகள், போதை மருந்துகளை தடை செஞ்சாலே அந்த சுகாதாரத்தோட மக்கள் என்ன பண்ணுவாங்க, நீண்ட நாள் வாழக்கூடிய அளவுல இருப்பாங்க. ஸோ அதை பத்தி அந்த விதியில நாற்பத்தி ஏழு தான் வந்து என்ன பண்ணும் சொல்ற போல வந்து இருக்கும். ஓகேங்களா? அப்ப சீதா வந்து இதுக்கான ஆன்சர் ஒண்ணு மற்றும் ரெண்டு ரெண்டுமே சரியா இருக்கு. அடுத்து ஆறாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த வரலாற்று தொல்பொருள் புராதன சின்னங்களை பாதுகாத்தல். ஓகேங்களா? ஸோ தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த நம்ம நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய அந்த வரலாற்று சின்னங்களை என்ன பண்ணணும், நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விதி எது? சூப்பர். விதி நாற்பத்தி ஒன்பது. ஸோ விதி நாற்பத்தி ஒன்பது தான் என்ன சொல்லுதுன்னா, தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த வரலாற்று தொல்பொருள் புராதன சின்னங்களை என்ன பண்ணணும், நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுதுங்க இந்த டிபிஎஸ்பில வந்து சொல்லப்பட்டிருக்குங்க. ஓகேங்களா? ஸோ விதி நாற்பத்தஞ்சை பொறுத்தவரையிலும் இந்த இலவச கட்டாய கல்வி இருக்கு இல்லையா, அதுதான் அதை பத்தி சொல்லக்கூடியதுதான் விதி நாற்பத்தி அஞ்சு. விதி நாற்பத்தி எட்டை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தோன்னா நம்ம என்ன பண்ணணும், வேளாண்மை, நம்ம கால்நடை வளர்ப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் என்ன பண்ணணும், நவீன அறிவியல் கோட்பாடுகள் வந்து உள்ள புகுத்தணும்னு சொல்லக்கூடியதுதான். நாற்பத்தெட்டு ஏ அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப முக்கியம், சுற்றுச்சூழலை பாதுகாத்தல். ஓகேங்களா? ஸோ நம்ம நம்ம நம்மளை சுற்றி இருக்கிற சுற்றுச்சூழல், அந்த இயற்கை வளங்கள், விலங்குகள், இது எல்லாத்தையும் பாதுகாக்கிறதா வந்து நாற்பத்தெட்டு ஏங்க. ஓகேங்களா? இதையும் நாற்பத்தி ரெண்டாவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு மூலமா தான் வந்து சேர்த்திருப்பாங்க. அப்ப இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த வரலாற்று தொல்பொருள் புராதன சின்னங்களை பாதுகாத்தல் வந்து விதி நாற்பத்தி ஒன்பது. அடுத்து ஏழாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. விதி நாற்பத்தி மூணு பி அரசியலமைப்பில் சேர்த்த சட்ட திருத்தம் எது? விதி நாற்பத்தி மூணு பி அரசியலமைப்பில் சேர்த்த சட்ட திருத்தம் எது? ஸோ நாற்பத்தி மூணு பி அப்படின்னா நீங்க வந்து ஈஸியா கண்டுபிடிச்சிருவீங்க. நாற்பத்தி மூணு பி வந்து எதை பத்தி சொல்லுதுன்னா கூட்டுறவு சங்கங்கள் உருவாக்குறதை பத்தி தாங்க சொல்லுது. ஒவ்வொருத்தரும் என்ன பண்ண முடியும், சுதந்திரமா வந்து அவங்களுக்கான கூட்டுறவு சங்கங்கள் வந்து உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடியதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாற்பத்தி மூணு பி. அப்ப இது எது சம்பந்தப்பட்ட சட்ட திருத்தம் உங்களுக்கு தெரியும், தொண்ணூத்தி ஏழாவது சட்ட திருத்தம் இரண்டாயிரத்தி பதினொன்னு. ஸோ தொண்ணூத்தி ஏழாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி பதினொன்னு பிரகாரம் தான் வந்து அதை அறிவிச்சிருப்பாங்க. அப்போ இதுக்கான ஆன்சர் டி. அடுத்து இந்திய கலாச்சாரத்தின் அனைத்து பரிமாணங்களிலும் இந்தி மொழியை பரப்புவதற்கு மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறும் விதி எது? ஓகேங்களா? ஸோ கூடிய சீக்கிரம் இந்த கொஸ்டின் வந்து நம்ம என்ன பண்ணலாம், எக்ஸாம்ல பார்க்கலாம். சரிங்களா? ஏன்னா இங்க பாருங்க, இந்திய கலாச்சாரத்தோட அனைத்து பரிமாணங்கள்லாம் பண்ணலாம், இந்தி மொழியை பரப்புவதற்கு மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுதுங்க, அரசியலமைப்பு விதி ஒண்ணு இருக்குங்க. ஓகேங்களா? இதை கேட்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஓகேங்களா? என்ன விதி அப்படின்னு பார்த்தோம்னா விதி முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்று. ஓகேங்களா? ஸோ விதி ஐம்பத்தி ஒன்று தான் என்ன சொல்லுதுன்னா இந்திய மொழியை என்ன பண்ணலாம், அனைத்து கலாச்சாரத்துக்கும் வந்து பரப்புறதுக்கு மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு.
அப்போ முன்னூத்தி ஐம்பத்தி ஒண்ணு நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸோ முன்னூத்தி முப்பத்தஞ்சை பொறுத்தவரையில வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு என்ன பண்ணணும், வேலை வாய்ப்புல முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. முன்னூத்தி ஐம்பது ஏவை பொறுத்தவரையிலும் இந்த மொழி வாரியா இருக்கக்கூடிய சிறுபான்மையர் அவங்களோட குழந்தைய ஆரம்ப பள்ளி கல்வி அவங்களோட தாய்மொழி வாயிலாக கற்பதற்கு வசதிகள் ஏற்படுத்தி தரணும். ஓகேங்களா? ஸோ இது வந்து முன்னூத்தி ஐம்பது ஏ சொல்லியிருக்கோம். இதுல முன்னூத்தி ஐம்பத்தி ஒண்ணு தான் இந்தி மொழியை பத்தி சொல்லியிருக்கோம். அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. சண்பரா சண்பகராமன் துரைராஜன் எதிர் மதராஸ் அரசு வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு. கோலக்நாத் எதிர் பஞ்சாப் மாநில அரசு வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. ஆமாங்க, இது ரெண்டுமே சரிங்க. ஒண்ணு மற்றும் ரெண்டு சரி. ஓகேங்களா? ஏன்னா இப்ப இந்த வழக்குகள்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போ வந்து அதுக்கு தீர்ப்பு கொடுத்தாங்க, என்ன தீர்ப்பு கொடுத்தாங்கலாம் உள்ள போய் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேங்களா? அப்ப சண்பகராமன் துரைராஜன் எதிர் மதராஸ் அரசு வழக்கு நைன்டீன் பிப்டி ஒன்ல நடந்திருக்கும். இது அடிப்படை உரிமைகளுக்கும் அரசு வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகளுக்கு இடையே ஏற்பட்ட அந்த கான்ட்ரவர்சியால ஏற்பட்டிருக்கும். இது என்ன சொல்லியிருப்பாங்க, அரசின் வழிமுறை கோட்பாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமைகளே என்ன பண்ணிருக்கோம், மேலோங்கி இருக்கும். எதை கம்பேர் பண்றப்போ, டிபிஎஸ்பியை கம்பேர் பண்றப்போ அடிப்படை உரிமைகள் தான் ஒரு படி மேலோங்கி இருக்கணும் டிபிஎஸ்பி விட அப்படின்னு சொல்லி இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ கோலக்நாத்ல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா அடிப்படை உரிமைகள் தான் நிரந்தரமானவை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணப்பட்டிருப்பாங்க, அதில் தீர்ப்பளிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அப்ப இங்க ரெண்டுமே சரிதான். அடுத்து பாராளுமன்றம் கொண்டு வரும் அரசியலமைப்பு மசோதாவிற்கு குடியரசுத் தலைவர் கட்டாயம் ஒப்புதல் அளிக்க வேண்டும் என கூறிய சட்ட திருத்தம் எது? ஸோ பாராளுமன்றம் ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வருது, அரசியலமைப்பு திருத்த மசோதா கொண்டு வருது அப்படின்னா குடியரசுத் தலைவர் அது கட்டாயம் என்ன பண்ணி ஆகணும், ஒப்புதல் அளிக்க வேண்டும் என கூறிய சட்ட திருத்தம் எது? இருபத்தி நான்காவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுங்க. ஓகேங்களா? அப்ப ஏதா வந்து இதுக்கான ஆன்சர். இருபத்தி நான்காவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு பிரகாரம் தான் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்க, குடியரசுத் தலைவர் வந்து கட்டாயம் ஒப்புதல் அளிக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்ப ஏதா வந்து இதுக்கான ஆன்சர். ஓகே, இந்த வீடியோக்கான உங்களுக்கான கேள்வி பாருங்க. அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகளும் அடிப்படை உரிமைகளும் இந்திய அரசமைப்பின் மனசாட்சி என கூறியவர். சோ அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகளும் அடிப்படை உரிமைகளும் இந்திய அரசியலமைப்பின் ஒரு மனசாட்சி. டிபிஎஸ்பியா இருக்கட்டும் அடிப்படை உரிமைகளா இருக்கட்டும் ரெண்டுமே வந்து அரசியலமைப்போட ஒரு மனசாட்சியா செயல்படக்கூடியதா வந்து கூறியவர் யார்? நாலு ஆப்ஷன்ஸ் கீழே இருக்கு. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லைன்னா வெயிட் பண்ணுங்க, நெக்ஸ்ட் வீடியோ நான் உங்களுக்கு அதுக்கான ஆன்சர் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ இந்த டென் கொஸ்டின்ஸ் அப்படியே நம்ம ஒரு வேகமாக ரிவிஷன் பார்க்கலாம் பாருங்க. வன்முறையை கைவிட்டு பொது சொத்துக்களை பாதுகாத்தலை பத்தி சொல்லக்கூடியது ஐம்பத்தொன்னு ஏ ஐ. அரசின் நெறிமுறை கோட்பாடுகள் எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டிருக்காங்கன்னா அயர்லாந்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கு. அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள் பற்றி கூறக்கூடிய விதி முப்பத்தாறுல இருந்து ஐம்பத்தொன்னு வரை. ஏழைகளுக்கு இலவச சட்ட உதவி வழங்கும் முப்பத்தொன்பது ஏ, அதை பத்தி சொல்லக்கூடிய விதி முப்பத்தொன்பது ஏ, அதை சேர்த்த சட்ட திருத்தம் நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. மக்களின் ஊட்டச்சத்து உணவு, வாழ்க்கை தரம் மற்றும் பொது சுகாதாரத்தின் தரத்தை முன்னேற்றுதல் பற்றி குறிப்பிடும் விதி ஸோ இதுக்கான ஆன்சர் எதுங்க? நாற்பத்தி ஏழு. ஸோ இதில் ரெண்டுமே சரிங்க. ஓகேங்களா? அதனால சீதா ஆன்சர். நாற்பத்தி ஏழு வந்து போதைப் பொருள் தடை செய்யறது, நாற்பத்தெட்டு பசுவதையை தடை செய்யறது இருக்கும். நாற்பத்தி ஆறாவது கொஸ்டின் பாருங்க. தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த வரலாற்று தொல்பொருள் புராதன சின்னங்களை என்ன பண்ணணும்? பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய விதி நாற்பத்தி ஒன்பது. விதி நாற்பத்தி மூணு பி அரசியலமைப்பில் சேர்த்த சட்ட திருத்தம் தொண்ணூத்தி ஏழாவது திருத்தம் ரெண்டாயிரத்தி பதினொன்னு. இந்திய கலாச்சாரத்தின் அனைத்து பரிமாணங்களும் இந்தி மொழியை வந்து என்ன பண்ணணும்? பரப்ப மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லக்கூடிய விதி முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்னு. ஸோ சண்பகராமன் துரைராஜன் வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று, கோலக்நாத் எதிர் பஞ்சாப் மாநில அரசு வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. ரெண்டுமே கரெக்ட் தான். நல்ல சீதா இதுக்கான ஆன்சர். ஸோ பாராளுமன்றத்தில் கொண்டு வர அரசியலமைப்பு திருத்த மசோதாவுக்கு குடியரசுத் தலைவர் கட்டாயம் என்ன பண்ணணும்? ஒப்புதல் அளிக்கணும்னு சொல்லக்கூடிய விதி சட்ட திருத்தம் இருபத்தி நான்காவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் உங்களுக்கு நீங்கள் வந்து கமெண்ட்ல சொல்லணும், சொல்லுங்க. இல்லை நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு அதுக்கான எக்ஸ்பிளேஷன் கொடுத்துறேன். ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.